ஓம் காளி சரணம். நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா அசாம் பக்கத்தில் இருக்கிற மேகாலயாவில் இருக்கிற சிரபுஞ்சின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். வருஷம் முழுக்க அப்பப்போ மழை வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சிரபுஞ்சி பார்க்கறதுக்கே அந்த பள்ளத்தாக்கு எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்க. மேகம் இப்போ என்ன ஒரு மூணு மணி தான் இருக்கும். இந்த மூணு மணிக்கே இப்படி வந்து இருட்டாயிடுச்சு. பார்க்கறதுக்கே அப்படியே மேகங்களுக்கு நடுவில் தான் நம்ம இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மேகாலயாவில் இருக்கக்கூடிய இந்த சிரபுஞ்சி நல்லா எப்பவுமே மழை பொ- பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம ஊட்டி கொடைக்கானலை விட ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குதுன்னு தான் சொல்லலாம். ரொம்ப ரம்மியமான இடம். எனக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். இயற்கை அன்னையுடைய அற்புதங்களை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து பார்க்குறேன். என்னோட சேர்ந்து நீங்கள்.